விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். இஸ்ரேலினுடைய இரண்டு இராணுவ அதிகாரிகள் பெல்ஜியமில் வைத்து கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். சர்வதேச பிடிவிராந்து பிறப்பிக்கப்பட்டுள்ள இரண்டு இஸ்ரேலினுடைய இராணுவ அதிகாரிகள் பெல்ஜியமிலே டுமோரோ லேண்டிலே களியாட்ட நிகழ்வில் ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இது தொடர்பிலே சர்வதேச செய்திகளை வெளியிட்டிருக்கின்றன. அதன் அடிப்படையிலே சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தால் பிடிவிராந்து பிறப்பிக்கப்பட்டுள்ள, ஏற்கனவே பிடிவிராந்து அறிவிக்கப்பட்ட நிலையில் இருந்த இஸ்ரேலினுடைய இரண்டு இராணுவ அதிகாரிகள் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக இவர்களுக்கு எதிரான முறைப்பாட்டை கடந்த வாரம் ஹிந்த் ரஜப் அமைப்பு மற்றும் சர்வதேச சட்ட நடைமுறை குழுமம் ஆகியன இணைந்து, அதாவது பெல்ஜியமினுடைய ஃபெடரல் போலீசாரிடம் பதிவு செய்திருந்தார்கள். அதனைத் தொடர்ந்து அவர்கள் இவ்வாறு கைது செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. எவ்வாறாக இருந்தாலும் இவ்வாறு கைது செய்யப்பட்டவர்கள் பின்னர் விடுவிக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. என்றாலும் அவர்களுக்கு எதிராக தொடர்ந்தும் விசாரணைகள் இடம்பெற்று வருவதாகவும் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இது வரவேற்கத்தக்க ஒரு விடயம் என்று வர்ணித்துள்ள ஹிந்த் ரஜப் அமைப்பு, குறிப்பாக பல நாடுகள் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தினுடைய பட்டயத்தில் கைச்சாத்திட்டிருந்தாலும் அமைதியாக இருக்கக்கூடிய நிலையில் இவ்வாறான ஒரு முன்னேற்றகரமான அணுகுமுறையை கையாண்டமைக்கு தாங்கள் பெல்ஜியம் ஃபெடரல் நீதிமன்றத்திற்கும் பெல்ஜியம் ஃபெடரல் சட்டமா அதிபருக்கும் பெல்ஜியம் ஃபெடரல் நிர்வாகத்துக்கும் அதேபோல பெல்ஜியம் அரசாங்கத்துக்கும் நன்றிகளை தெரிவிப்பதாக அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இதேவேளை இது மிக முக்கியமான ஒரு முன்னேற்றகரமான ஒரு விடயமாகவே சர்வதேச அளவிலும் கருதப்படுகிறது. அதற்கு காரணம், சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திலே பிடிவிராந்து பிறப்பிக்கப்பட்டு அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிடிவிராந்து பிறப்பிக்கப்பட்ட அட்டவணையில் இருக்கக்கூடிய இரண்டு நபர்கள், அதுவும் குறிப்பாக உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே இஸ்ரேல் பிரதமர், அதே போல இஸ்ரேலினுடைய முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர், இப்படி பலருக்கு பிறப்பிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் இவர்கள் இருவருக்கும் அதே அட்டவணையில் இவர்களுடைய பெயர் இருந்திருக்கிறது. அப்படிப்பட்டவர்கள் அங்கே வருகை தந்திருக்கின்ற சம்பவம் பதிவாகின்ற போது அவர்களை வெறுமனை விட்டு விட்டு பார்த்து கொண்டிருக்காமல் ஐரோப்பாவினுடைய மிக முக்கியமான ஒரு நாடு அவர்களை கைது செய்து அவர்களை சில மணி நேரங்களுக்கெனும் தடுத்து வைத்திருந்தது என்பது சர்வதேச குற்றவியல் சட்டங்களை மதிக்கின்ற ஒவ்வொருவரும் மிகவுமே வரவேற்கத்தக்க ஒரு விடயமாக இதனை தாங்கள் கருதுவதாகவும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அவர்களுக்கு எதிரான விசாரணைகள் இப்போது மேற்கொண்டு செல்லப்படுகின்றன. சட்ட ரீதியான அணுகுமுறைகளை எவ்வாறு நடைமுறைப்படுத்துவது என்பது தொடர்பில் அவர்கள் கலந்தாலோசித்துக் கொண்டிருப்பதாக அந்நாட்டினுடைய சட்டமாதிபர் திணைக்களமும் தெரிவித்திருக்கிறது. இந்த சூழலிலே சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தினுடைய சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு கையொப்பமிட்டிருக்கக்கூடிய நாடுகளுக்குள் செல்கின்ற போது அவர்கள் எந்த நேரத்திலும் கைது செய்யப்படலாம் என்பது அவர்களுக்கும் தெரியும். இந்த நிலையில்தான் எவர்கள் எங்களை கைது செய்ய போகிறார்கள் என்ற எண்ணத்திலா அல்லது தெரியாமலா, தெரியாமல் இருக்க முடியாது, இவர்கள் அங்கு சென்றார்கள் இந்த இரண்டு இஸ்ரேல் இராணுவத்தினரும் என்பது மிக முக்கியமான ஒரு கேள்வியாக இருக்கிறது. இது எவ்வாறாக இருந்த போதிலும் சட்டம் தன் கடமையை சரிவர செய்திருக்கிறது. அதற்கு பெல்ஜியம் அரசாங்கத்திற்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நாங்கள் இந்த நேரத்தில் தெரிவிக்க வேண்டும். தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.